வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோடி வாழ்க நிம்மதியுடன். இது முதியவர்களுக்கான பதிவு. என்னென்னா, முதல்ல ரிட்டையர் ஆகிற வரைக்கும் ரொம்ப ஆக்டிவாக வேலைக்கு போவாங்க, வருவாங்க. அவங்க கரெக்டாக நல்லா ஃபிட்டாக இருப்பாங்க. அதாவது காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறது, டக்குன்னு சுறுசுறுப்பாக குளிக்கிறது, கிளம்புறது, லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஆக்டிவாக இருப்பாங்க. ஆனால் ரிட்டையர் ஆனதுக்கு அடுத்த நாள்லேருந்து நம்ம என்ன ஆஃபீஸ்க்காக போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒரு 7, 7:30 வரைக்கும் தூங்குறது. என்ன, அதுக்கப்புறம் மெதுவாக எந்திரிச்சு தன்னோட வேலைகளை கவனிக்கிறது. இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா கொஞ்ச நாளில் அதுக்கடுத்து ஒரு 6 மாதமோ ஒரு 7 மாதமோ கழித்து யாராவது அவங்க ஃப்ரெண்டோ யாரோ பார்க்குறப்ப, என்ன இப்படி ஆளே மாறி போயிட்ட, ஒரு மாதிரி ரொம்ப வீக்கான மாதிரி இருக்குது, ரொம்ப டயர்டான மாதிரி இருக்குதுன்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் அவங்களோட எல்லா டயத்தையும் கொஞ்சம் மாற்றுறதுனால அவங்க பாடி கிளாக் கொஞ்சம் வித்தியாசப்படுத்தப்படுது. அதாவது காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறப்ப கரெக்டாக காலையில் பெருங்குடல் நல்லா வேலை செஞ்சு, அதுக்கப்புறம் நல்லா பசி எடுத்து நல்லா சாப்பிட்டு அந்த மாதிரி இருந்து நல்லா சுறுசுறுப்பாக இருந்து இந்த மாதிரி இருக்கிற பாடி கிளாக் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுது. அதாவது லேட்டாக எழுந்திரிக்கிறப்ப உடம்பு ரொம்ப ஹீட்டாகி, ஏன்னா அதனால சரியாக மோஷன் ஆகாம ஆகி, அதுக்கப்புறம் ஒழுங்காக சாப்பிட பிடிக்காம ஆகி, முதல்ல டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வருது, அப்புறம் பசி மந்தம் இதெல்லாம் ஏற்படுது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிபி, சுகரு இப்படி எல்லாம் வர ஆரம்பிக்குது. என்ன இதுக்கு என்ன செய்கிறது? அதாவது நம்ம கொஞ்சம் ஏஜ் ஆன உடனே நம்ம முன்ன மாதிரி, அதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க ரிட்டையர் ஆகுது உதாரணத்துக்கு பார்க்குறோம் இல்லையா, அடுத்த நாள் கூட அதே மாதிரி நம்ம கரெக்டாக அதே மாதிரி எந்திரிக்கிற மாதிரி ஒரு 5 மணிக்கு எந்திரிக்கிறது. 5 மணிக்கு இல்லையா ஒரு 5, 5:30, 5:30, 6க்கு கூட எந்திரிக்கலாம். இந்த மாதிரி எந்திரிச்சு நம்ம ஏற்கனவே எப்படி நம்ம ஆக்டிவாக இருந்தோமோ அதையே நம்ம எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு வாக்கிங், ஒரு உடற்பயிற்சி, ஒரு யோகா, இல்லாட்டா ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸு, இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு ஒரு 8 மணி வரைக்கும் தன்னோட உடம்பு மனசு இதெல்லாம் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு 5 to 8 வந்து உங்களுக்காக முழுக்க முழுக்க ஒதுக்கணும். அந்த நேரத்தில் தியானம் செய்யலாம். இந்த மாதிரிலாம் செஞ்சு இப்போ ஒரு 5லேருந்து 8 வரைக்கும் உங்களை நீங்கள் கவனிச்சுக்கிட்டீங்கன்னாலே அன்னைக்கு நாள் பூரா நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து முதுமை வந்து நீங்கள் ஏஜ் ஆனால் கூட முதுமை வந்து உங்கள்கிட்ட எட்டி பார்க்காது. அதனால் எப்பயுமே நீங்கள் ஆக்டிவாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் நல்லா எப்போவும் காலையில் எந்திரிச்சிங்கனாலே சுறுசுறுப்பு தன்னால் உங்கள்கிட்ட வந்து ஒட்டிக்கும். அந்த மாதிரி நீங்கள் இருந்து பாருங்கள். என்ன அதனால் வந்து உங்களுக்கு நோய் நொடி எதுவுமே வந்து அண்டாது. உடம்பு எப்பயும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் நம்மளோட பாடி கிளாக் வந்து மாறாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. என்ன ஆல் the best. வாழ்த்துக்கள்.